வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். திருப்பதி ஏழுமலையானை ஒரு மணி நேரத்தில் தரிசிக்கலாம் எப்படி என்பதை விவரத்தை தெரிஞ்சுக்கொள்ள இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு தினசரி லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். பல்வேறு மாநிலம், மாவட்டம் என தினசரியும் குவிந்த வண்ணம் உள்ளனர். வேறு மாவட்டம், மாநிலத்திலிருந்து பக்தர்கள் வருவதால் ஏற்கனவே டிக்கெட் எடுத்துவிட்டு தான் ஏழுமலையானை தரிசனம் செய்ய வருவார்கள். அப்படி நீங்கள் டிக்கெட் எடுக்காமல் இருந்தால் நீங்கள் பெருமாளை விரைவில் தரிசிக்க ஒரு வாய்ப்பு உள்ளது. அதாவது எஸ்எஸ்டி ஸ்லாட்டட் சர்வதர்ஷன் திவ்ய தரிசனம் என்ற டிக்கெட் திருப்பதியில் கிடைக்கும். இந்த டிக்கெட்கள் தினமும் அதிகாலை மூணு மணிக்கு விஷ்ணு நிவாசம், சீனிவாச வளாகம், பூதேவி வளாகத்தில் வழங்கப்படும். இந்த டிக்கெட்களுக்கு ஆதார் அட்டை கட்டாயம். எஸ்எஸ்சி டிக்கெட்டுகளை கொடுக்கும்பொழுது நேரம் மற்றும் நுழைவு விவரங்கள் கொடுக்கப்படும். அதன் அடிப்படையில் நீங்கள் ஏழுமலையானை தரிசிக்கலாம். அதிகாலை செல்வதன் மூலம் நீங்கள் இந்த டிக்கெட்களை வாங்கி கொண்டு ஏழுமலையானை நன்றாக தரிசனம் செய்யலாம். இதனை கவனத்தில் கொண்டு அடுத்த முறை திருப்பதிக்கு பிளான் செய்யுங்கள். திருப்பதி ஏழுமலையான் விரைவில் தரிசனம் செய்ய வாய்ப்பு கிடைத்தால் யாருக்கு தான் மகிழ்ச்சியாக இருக்காது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள் நண்பர்களே. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.